இந்த ஆரம்பிச்சிட்டாங்கல்ல எங்க அக்கா காலங்காத்தால பஞ்சாயத்துக்கள் ஆரம்பிச்சிட்டாங்களா. ச்சே, எங்க அக்கா மட்டும் இல்லைன்னா நமக்கு இந்த பிக் பாஸ்ல கண்டென்ட்டே இல்லை. எங்க அக்கா தான் கண்டென்ட், கண்டென்ட்னா எங்க அக்கா தான். நான் எங்க அக்காவுக்கு பேசாம ப்ரொமோ பார்வதின்னு பேர் மாத்திரலான்னு இருக்கேன். ஏன்னா எங்க அக்கா இல்லாம ப்ரொமோவே இல்லை, எங்க அக்கா தான் ப்ரொமோவே, அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பிக் பாஸ்க்கான முதல் ப்ரொமோ வந்திருக்கு. இந்த முதல் ப்ரொமோல பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கு, கண்டிப்பா நோட் பண்ணிருப்பீங்க. இந்த ப்ரொமோல கவனிச்சுன்னா Kani அவர்கள் டீலக்ஸ் ரூம்ல இருக்காங்க. ஓகேவா, Kani அவர்கள் டீலக்ஸ் ரூமுக்கு மாறி போயிருக்காங்க. டீலக்ஸ் ரூம்ல இருந்து நம்ம பார்வதி கிட்ட வேலையை வாங்கியிருக்காங்க. அப்ப பார்வதி அவர்கள் டீலக்ஸ் ரூமுக்கு போல, பார்வதி அவர்கள் வந்து பிக் பாஸ் ஹவுஸ்ல தான் இருக்காங்க. அப்ப நம்ம Kani அவர்கள் டீலக்ஸ் ரூமுக்கு போயிட்டு பார்வதி அவர்கள்ட்ட எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கான ட்ரெஸ் எடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்க. ஏன்னா போன வாரத்துல இருந்து இது ஒரு கேமா வச்சிருக்காங்க. டீலக்ஸ் ரூம் போனா நம்ம எஃப்ஜே சபரி எல்லாருமே இதை தான் பண்ணாங்க. அவங்க ரூமுக்கு மாறிட்டு உடனே பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்து நம்மளோட ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு வரீங்களா, அந்த ஜட்டி பனியன் எல்லாமே அங்கே தான் இருக்கும், கொஞ்சம் பறக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு இதை ஒரு கண்டென்ட்டா வச்சிருக்காங்க. ஓகேவா, சேம் அதே கண்டென்ட்டை ரிட்டன் நம்ம Kani அவர்கள் கையில் எடுத்து விஜய் பாரு என்னோட ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு வரீங்களான்னு சொல்லிட்டு அங்க இருக்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வர சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா டீலக்ஸ் ரூம் வாசல்ல நின்னுட்டு இருக்காங்க. ஓகேவா, அப்ப அங்க இருந்து ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து நம்ம விஜய் பார்வதி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இங்க பாரு என்னோட ஆப்ஷன்ல cash on delivery, door delivery அப்படிங்கிறதுல டோர் டெலிவரி தான் இருந்துச்சு. சரியா, நான் டோர் டெலிவரி மட்டும் தான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அப்படியே கையில கொடுக்க மாதிரி போயிட்டு அப்படியே கீழே கொண்டு ட்ரெஸ் எல்லாம் வச்சுட்டாங்க. மேல Kani அவர்கள் ஆ thank you அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போவே நம்ம அக்கா thank you அதை நீயே வச்சுக்கோ போ அப்படின்னு சொல்லி ட்ரெஸ் தூக்கி கீழே வச்சுட்டு விறு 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 நடந்து போயிட்டாங்க. மக்களை சின்ன உதவி, ஸோ மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியாக பார்த்து தட்டி விடுங்க. நடந்து போன நம்ம Kani சும்மா இருப்பாங்களா, அவங்க உடனே பைக்கில் வச்சிருக்க அந்த பூரி எடுத்துருவாங்க, சாரி அந்த சாரி எடுத்துருவாங்க. அக்கா சாரியை தூக்கிட்டு போறாங்க. ஒரு கட்டை பை நிறைய சாரி அள்ளி போட்டுட்டு பிக் பாஸ் ஹவுஸ்க்கு போயிட்டு ஆ நம்ம ட்ரெஸ்ஸை வந்து விஜய் பார்வதி கையில கொடுக்கல, கீழே வச்சுட்டு போயிட்டாங்க. அதனால என்ன பண்றீங்க, ஒரு கட்டப்பை நிறைய கொஞ்சம் சாரி கொடுக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அக்கா போய் சாரி கேட்கறாங்க. காய்ஸ் சாரி சாரி இல்ல சாரி, ஓகேவா, சாரி மன்னிப்பு மன்னிப்பு கேட்டு போய் நிக்கிறாங்க. அங்க இந்த வாரத்துக்கான கேப்டன் ஆன நம்ம பிரவீன் ராஜ் அவர்கள் நின்று தவிச்சிட்டு இருக்காப்ல. சோ பிரவீன் ராஜ் இருந்து அக்கா டூ மினிட்ஸ்க்கா, அக்கா டூ மினிட்ஸ்க்கா, I'm talking அக்கா, அக்கா வெயிட் அக்கா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காப்ல. பேசிட்டு இருக்கும்போது நம்ம Kani அக்கா என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாரு கேப்டன், இங்க இங்க பாரு தலை, நான் வந்து வாசல்ல நின்னேன், இவங்க ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தாங்க, நான் வாங்குறதுக்கு கையை நீட்டிட்டு thank you அப்படிங்கிறதுக்கு சொல்ல போனேன், அதுக்குள்ள உன் thank you நீயே பைக்கில் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு என் ட்ரெஸ் எல்லாம் கீழே வச்சுட்டு போயிட்டாங்க. இது என்ன நாகரிகமா? அதனால அவங்களே வந்து அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து என் கையில கொடுத்து சாரி சொல்ல சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அக்கா சாரி கேட்டுட்டே இருக்காங்க. கோ எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லைக்கா, அது என்னக்கா எதுக்கு எடுத்தாலும் சாரி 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 சாரி, எனக்கு புரியல. பேசாம ரெண்டு செட்டு பூரி சொல்லுமா, எதுக்கு எடுத்தாலும் சாரி. எங்க அக்கா உடனே அந்த பாக்கெட்ல இருக்க சாரியை தூக்கிடுவாங்க, கொஞ்சம் சாரி சொல்ல சொல்லுப்பா அப்படின்னு. சாரிலாம் கிடையாது. விஜய் பார்வதி எனக்கு தெரிஞ்சு என்ன சொல்லுவாங்கன்னா, சாரிலாம் இல்ல, சொத்தோண்டு சட்னி இருக்கு வேணா நக்கிட்டு போக சொல்லுங்க அப்படின்னு மாதிரி சொல்ல போறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருப்பா, நான் பர்சனல் ட்ரெஸ்ஸை எடுத்து தர மாட்டேன், நான் போய் சொல்லிட்டேன், இந்த பர்சனல் திங்ஸ்லாம் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். பட் இருந்தாலும் அவங்க எடுத்து தர சொன்னாங்க. இருந்த என்கிட்ட சொன்னது என்ன, வந்து வாசல்ல கொடுக்க சொன்னாங்க, அந்த டீலக்ஸ் ரூம்ல கொடுக்க சொன்னாங்க. டீலக்ஸ் ரூம்ல டெலிவரி பண்ணிட்டேன், டோர் டெலிவரி தான் பண்ண முடியும், பண்ணியாச்சு, தேவைன்னா அங்கிருந்து புறக்கிட்டு போக சொல்லு, சும்மாலாம் என்னால இது பண்ணிட்டு இருக்க முடியாது, எதுக்கு எடுத்தாலும் என்ன டார்கெட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அக்கா அவங்க பைக்ல வச்சிருக்க அந்த டார்கெட் கேமை வெளியே எடுக்கிறாங்க. மாத்தி மாத்தி எல்லாருமே கட்டப்பை நிறைய கேம் வச்சிருக்காங்க. அந்த வகையில் அக்கா வந்து டார்கெட் கேமை வெளியே எடுத்து போட்டாச்சு, என்ன டார்கெட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல Kani விடவே இல்லை, என்ன டார்கெட் எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பேசும்போது நம்ம பாரு அக்கா வேற கொஞ்சம் வார்த்தையை விடுறாங்க. வார்த்தை மீன்ஸ் டக்குன்னு கோவம் வந்துட்டு அக்காக்கு என்னன்னா, ஏய் என்ன சாரிலாம் சொல்ல முடியாது, எதுக்கு எடுத்தாலும் சாரி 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 அப்படின்னு சொல்லிட்டு அக்கா டென்ஷன் ஆயிட்டாங்க. டென்ஷன் உடனே நம்ம கனி அவர்கள் டக்குன்னு ஏயா என்ன ஏய் எனக்கும் ஏய் எப்படிங்காங்க. என்னக்கா உனக்கும் ஏய், என்னக்கா என்னக்கா டைலாக் இது, யார் யார் எழுதி கொடுத்தது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அக்கா உன்னை எனக்கும் ஏய் நானும் பேசுவேன் அப்படின்ற மாதிரி கத்துறாங்க. அங்க நம்ம இந்த வாரத்துக்கான தலை வந்து தலை சுத்தி நிக்காப்ல, அதான் நம்ம பிரவீன் ராஜ். பிரவீன்ராஜ் காலி காய்ஸ். எனக்கு வந்து ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. பிரவீன்ராஜ் வந்து ஒன்று ரொம்ப ரகடா போவாப்ல, இல்லை ரொம்ப பயாஸ்டா போவாப்லன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. நான் கவனிச்ச வரத்துக்கு அவர் அப்படிதான். ஸோ எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பயாஸ்டா போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு தான் கேப்டன் ஆயிருக்காரு. இன்னைக்கே நம்ம அவரை வந்து ரொம்ப நெகட்டிவாக சொல்ல வேண்டாம். வெயிட் பண்ணலாம் காய்ஸ், ஓகேவா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த வகையில் நம்ம கேப்டன் வந்து ஒரு டூ மினிட்ஸ் கொடுங்க, டூ மினிட்ஸ் கொடுங்கன்னு சொல்லி தவிக்கிறாப்ல. பட் இருந்தாலும் நம்ம கனி அவர்கள் விடாம இல்லை இல்லை இது சரிப்பட்டு வராது, நான் சாரி கேம் போட போறேன்னு சொல்லிட்டு அக்கா வாசல்ல போய் உட்காந்துட்டு சாரி வேண்டும் சாரி வேண்டும் அப்படிங்காங்க. அக்கா சாரியா சாரி அக்கா என்ன வேணும் உங்களுக்கு? சாரியா? ஓகே அக்கா வந்து தமிழ்லே சொல்லுவோம், மன்னிப்பு வேண்டும் மன்னிப்பு வேண்டும் சொல்லிட்டு வாசல்ல நிற்கிறாங்க. உடனே பக்கத்துல போய் நம்ம பாருவார்கள், நீ சும்மா சீன் போடாத இரு நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்காவும் பக்கத்துல போய் உட்காந்துட்டு சாரி சொல்ல முடியாது சாரி சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு அக்காவும் போராட்டத்தை போடுறாங்க. ஏங்க என்னங்க இது, எதுக்கு எடுத்தாலும் சாரி பூரின்னு ஒரு கேம் தூக்கிட்டு வந்துட்டு புரியல இது என்ன கேமுங்க. அது மட்டும் இல்லாமல் டீலக்ஸ் ரூம் ஓகே, உங்க கையில பவர் இருக்கு, எல்லாம் ஓகே தான். அதுக்கு என்ன ஜட்டி பனியன் எல்லாமே எடுத்துட்டு வர சொல்லுவீங்களா என்ன? சரி அங்க சட்டி பனியன் இல்லைன்னா கூட துணி எடுத்துட்டு வர சொல்றீங்க, துணி எடுத்துட்டு வந்து கொடுத்தாச்சு, வாசல்ல வச்சிருக்காங்க, எடுத்துட்டு போக வேண்டியதானே. இதுல என்ன இருக்கு? நமக்குள்ள செட் ஆகாது, உங்களுக்கும் எனக்கும் செட் ஆகாது. இருந்தாலும் நீங்க என்ன வேலை வாங்குறீங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் வேலைகள் அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும். சமாளிச்சு அங்க இருக்க சட்டை பனியன் எடுத்துட்டு போறதை விட்டுட்டு அதெல்லாம் எடுக்க முடியாது, தூக்கி கையில தான் கொடுக்கணும் அப்படின்னா என்னது இது, என்னது இதுன்னு கேட்குறேன். அப்போ போன வாரம் எஃப்ஜே பண்ணதான் நீங்களும் பண்றீங்க. அப்போ போன வாரம் எஃப்ஜே சபரி பண்ணும்போது அப்பப்போ வந்துட்டு இவ்வளோ பண்ணாதீங்க, அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் பண்ணிட்டு இவ்வளோ பண்ணாதீங்க அப்படின்ட்டு இப்போ நீங்கள் என்ன பண்றீங்க, ஃபோர்ஸ் பண்ணி தானே வேலை வாங்குறீங்க. மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் பயங்கரமான பஞ்சாயத்து இருக்க போகுது. ஏன்னா உங்களுக்கே தெரியும் டீலக்ஸ் ரூம்ல மொத்தம் ஆறு பேர் இருக்காங்க. ஆதிரை அவர்கள் நேற்று எவிக்ட் ஆயிட்டாங்கல்ல. ஸோ டீலக்ஸ் ரூம்ல மொத்தம் ஆறு பேர் தான் இருந்தாங்க. ஆறு பேர் யார் யார் தெரியுமா? ரம்யா அவர்கள், சுபிக்ஷா அவர்கள், சபரி அவர்கள், எஃப்ஜே அவர்கள், இந்த பக்கம் நம்ம தண்ணி பழம், அப்புறம் கானா வினோத் அண்ணன், இந்த மொத்தமே ஆறு பேர் தான் இருந்தாங்க. ஆறு பேரில் நம்ம கேப்டன் உள்ள போயிருப்பாங்க. கேப்டன் உள்ள போய் மொத்தம் ஏழு பேர் ஆயிருப்பாங்க. பட் கனி அவர்களும் இப்போ உள்ள போயிருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த ஸ்வாப் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஒரு ஸ்வாப் வச்சிருக்காங்களா இல்ல ரெண்டு ஸ்வாப்பா அப்படிங்கிறது வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா கேப்டன் ஆட்டோமேட்டிக்கா உள்ள போயிருப்பாப்ல, உள்ள போய் ஏழு பேர் ஆக்கியிருப்பாப்ல அந்த வீட்டை. அதுக்கப்புறம் ஸ்வாப் வச்சு ரெண்டு பேர் எடுத்திருக்காங்களா இல்ல கனியக்கா மட்டும் ஸ்வாப் ஆயிருக்காங்களா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இப்போ நம்ம கவனிச்ச வரைக்கும் கனியக்கா இருக்காங்க. நம்ம மற்றபடி எல்லா அப்டேட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் நாமினேஷன் லிஸ்ட் எல்லாமே உங்களுக்கு தெரியும். நம்ம அக்கா வந்து கண்டிப்பாக இந்த வாரம் பயங்கர வரத்து வருவாங்கன்னு எனக்கு தோணுது. அண்ட் காமு மாமா இந்த வாரம் ரொம்ப சைலண்ட் ஆயிடுவார். ஏன்னா நான் நேற்று நைட்டே கவனிச்சேன், ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினாப்ல. நம்ம வினோத் அவர்கள் பயங்கர அட்வைஸ் கொடுத்துருந்தாங்க. காலைல கவனிச்சுனா கூட காமு மாமா எல்லார்ட்டையும் சா எல்லார்ட்டையும் ஒரு மாதிரி சாதுவாக போயிட்டு இருக்காப்ல. காலையில நம்ம துஷாரை கூட்டு எக்ஸசைஸ் பண்றது என்ன, அரோராட்ட பேசுறது என்ன அப்படின்னு மாதிரி அவர் ஒரு மாதிரி சமாதானமாக போக ஆரம்பிச்சிட்டார். இன்னும் நான் வெள்ளக்கொடியை எடுத்துறேன், நீ நீ ரெட் கார்டு எதுவும் எடுத்துறாதனா நான் வெள்ளக்கொடி எடுத்துறேன்னு சொல்லிட்டு அண்ணன் வெள்ளக்கொடியை கையில் எடுத்திருக்காப்ல. பட் அந்த வெள்ளக்கொடியை நம்ப முடியாது. எங்க அண்ணன் எப்போ வேணா சாயத்தில் முக்கி அடிப்பாப்புல, சிவப்பு சாயத்தில் எப்போ முக்க போறாருன்னு தெரியல, பார்க்கலாம். அவருக்கு கோவம் வர்ற வரத்துக்கு தான். பட் எனக்கு தெரிஞ்சு அவர் நல்லா வெல் ட்ரெஸ் பண்ணியிருக்கிறத பார்த்தா மேபி இந்த டாஸ்க்குக்கெல்லாம் கிளம்பி இருந்திருக்கலாம், இல்லை டீலக்ஸ் ரூமுக்கு போகிறது கூட கிளம்பி இருந்திருக்கலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் யார் டீலக்ஸ் ரூமுக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ சம்பவம் இருக்குது, எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் நிறையா சம்பவம் இருக்குது. ஏன்னா இந்த வாரம் யார் சம்பவம் பண்ணாலும் உங்களுக்கு ரெட் கார்டு தான். இந்த முக்கியமாக நம்ம காமு மாமா சம்பவத்தை பண்ணிட்டாருன்னா அவருக்கு உடனே ரெட் கார்டு வீட்டுக்குள்ள வந்துடும். அவர் உடனே வீட்டுக்கு தான் கிளம்ப வேண்டியிருக்கும். ஸோ ஏன்னா சேதனை வந்து சரியான கோவத்தில் இருக்காங்க, சேதனை வந்து சரியான கோவத்தில் இருக்காங்க. டீம் வந்து காமு மாமாவை ரொம்ப காப்பாற்றுறாங்கன்னு நினைக்கிறேன். நான் கேள்விப்பட்ட வரத்துக்கு அப்படி தான் போதுங்க. காமு மாமாவை டீம் வந்து பயங்கரமாக காப்பாற்றுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தண்ணி பழத்தையும் பயங்கரமாக காப்பாற்றுறாங்க. தண்ணி பழத்தை எதுக்கு காப்பாற்றுறான்னு எனக்கு தெரியல. பட் காமு மாமாவை எதுக்கு காப்பாற்றுறா நமக்கு தெரியும். காமு மாமா சேனல் ப்ராடக்ட் அண்ட் அவரை வச்சிருந்தா இந்த மாதிரி சண்டைகளை போட்டுகிட்டே இருப்பார். அதை வச்சு எப்படி பிரச்சனை தான், வியூவர்ஷிப் தான் சொல்லிட்டு காமு மாமாவை காப்பாற்றுறாங்க. ஓகே, பட் எதுக்கு தண்ணி பழத்தை காப்பாத்துறாங்க அப்படின்னு எனக்கு சுத்தமாக தெரியல. ஸோ ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வகையில் இன்னைக்கு இந்த வாரம் பயங்கரமான பஞ்சாயத்து இருக்கும். இந்த வாரம் காமு மாமா சின்ன பஞ்சாயத்தில் மாட்டினாலும் அவர் அவ்வளோதான். பட் எனக்கு தெரிஞ்சு மாட்ட மாட்டாருன்னு நினைக்கிறேன். எனக்கு காலையில இருந்து ஆளை பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் நேக்காக தான் தெரியுது. ஆள் எல்லா வேலையும் செஞ்சுட்டு அவர் பாட்டு சுற்றிட்டு இருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்க காய்ஸ், எங்கள் அக்கா ஆவுன்னா சாரி வேணும் அப்படின்னு சொல்லி சுற்றுறாங்களே, இந்த கேம் நல்லா இருக்கா? சும்மா சும்மா எல்லாத்துக்கும் சாரி அவங்க எடுத்து வைக்கலையா, சரி ஓகே அடுத்த டாஸ்கில் பிடிச்சிக்கிறேன், நீ வந்து இப்படியா பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதை இன்னும் கொஞ்சம் ஃபன்னாக எடுத்துட்டு வேறு ஏதாவது டாஸ்க் மாதிரியோ இல்லை ஆக்டிவிட்டி மாதிரியோ இல்லை பனிஷ்மெண்ட் மாதிரியோ கொடுத்தா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. எதுக்கு எடுத்தாலும் ஒருத்தவங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறது நல்லா இல்லைல்ல. இப்போ எதுக்கு எடுத்தாலும் நீ வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டே இருக்கணும்னா எனக்கு இருக்க ஒரு மரியாதைங்கிறது போயிடலாம், எனக்கு இருக்க ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது காணாம போயிடும். நான் ஏதோ பெரிய கொலை குத்தம் பண்ற மாதிரி எதுக்கு எடுத்தாலும் நான் அந்த கொலை குத்தத்தை பண்ணிட்டு உங்கள்கிட்ட வந்து சாரி கேட்குற மாதிரி இருக்கும். அக்கா ஓகே தப்பு பண்ணியிருக்காங்க, இருந்தாலும் உங்க ட்ரெஸ் வாசலுக்கு வந்துட்டு அது தப்பா இருந்தால் மேபி பனிஷ்மெண்ட் கொடுக்க ட்ரை பண்ணுங்க, இல்லை வேற ஏதாவது ஆக்டிவிட்டி கொடுக்க ட்ரை பண்ணுங்க, அந்த மாதிரி பண்ணலாம். அதுக்கு உடனே ஒரு கட்டப்பை நிறைய எனக்கு சாரி வேணும் அப்படின்னு கேட்டால் எப்படி கொடுக்க முடியும்? வாய்ப்புகள் கம்மி தானே. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. சம்பவங்கள் இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். முக்கியமாக எங்கள் அண்ணன் காமு மாமாட்டிருந்து சம்பவங்கள் எதிர்பார்க்குறேன். நோ காமு மாமா இன்னைக்கு வேற கனவுல வேற நீ வரல, சம்பவம் பண்ண மாட்டேன்னு எனக்கு தோணுது. பார்க்கலாம் காய்ஸ். இதை பற்றி உங்களுக்கு எனக்கு கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.